Bharat Mata Ki.
The day India's destiny changed.
இந்தியாவின் தலையெழுத்து மாறிய நாள்.
This moment right here.
அந்த தருணம்தான் இது.
Folks, 7th October 2001, when history changed forever.
7 October 2001. அங்கிருந்துதான் வரலாறு முழுமையாக மாறியது.
Freeze this frame. Saw coming?
இந்த வரலாற்றை எழுதியது முன்னாள் பிரதமர் அடல் Bihari Vajpayee.
But how many of you know that this was a decision no one saw coming? No title, no convoy, just a phone that wouldn't stop ringing.
2001 October 1ஆம் தேதி டெல்லியில் இருந்து மோடிக்கு ஒரு போன் வந்தது.
On the line, Prime Minister Atal Bihari Vajpayee.
எங்கே இருக்கிறீர்கள், உடனடியாக குஜராத்துக்கு திரும்புங்கள் என உத்தரவிடப்பட்டது.
Where are you? Return to Gujarat. Not a request, a directive.
அதுவரை மோடி கட்சி பதவியை மட்டுமே வகித்து வந்தார்.
He'd never held public office.
எந்த அரசு பதவியையும் அவர் வகித்ததில்லை.
Tonight, they wanted him to run a state.
ஆனால் வாஜ்பாயின் உத்தரவை Modi ஏற்க தயங்கினார்.
Modi says no. Then Advani persuades.
அதன் பிறகு அத்வானி மோடியை தொடர்பு கொண்டு பேசினார்.
Everyone has decided for you. A reluctant yes then becomes destiny.
Gujarat முதலமைச்சர் பதவியை ஏற்க உத்தரவிட்டார். அதன் பிறகு நடந்ததுதான் இந்த வரலாற்று மாற்றம்.
T minus 6 days to a new era. The clock starts now. By 2001, he'd walked 3 decades in service of Bharat.
அப்போது முதல் 30 வருடங்களாக அர்ப்பணிப்புடன் தேச சேவை ஆற்றி வருகிறார் இந்த பிரச்சாரக்.
A dedicated pracharak, an ace organizer, BJP's master strategist.
சிறந்த ஒருங்கிணைப்பாளர், வியூக வகுப்பாளர். 1984ஆம் ஆண்டு குஜராத் பாஜகவுக்கு ஒரே ஒரு MP மட்டுமே இருந்தார்.
1984. Gujarat BJP has 1 MP.
1985ஆம் ஆண்டு RSS பிரதமர் மோடியை
1985. RSS assigned